ஹலோ காய்ஸ், உங்களுக்காக இன்னொரு வீடியோவை வழங்கும் நான் உங்கள் கோபிநாத்.
ஏன்டா அப்படி பேசுற?
இதில் அப்படிதான் பேசி ஆகணும். ஏன்னா இது வந்து என்ன விதமான ஒரு வீடியோனா சொல்லு, என்ன வீடியோன்னு சொல்லு.
என்ன வீடியோ?
இது prank video, prank
ஆ? எங்க அண்ணன் பைத்தியமே.
challenge video.
அதான் யோசிச்சேன், என்னடா prank பண்றான் அப்படின்ட்டு.
இது வந்து சேலஞ்ச் வீடியோ.
ஆமா, சேலஞ்ச் வீடியோ. என்ன சேலஞ்ச்னு பாத்தீங்கன்னா, விலங்குகள் மாதிரி நக்கி சாப்பிட போறோம்.
நக்கி சாப்பிட போறோம்.
நக்கி வா.
ஓகே, இப்போ அதுக்கு தேவையான பொருள் நாங்க கொண்டு வந்துடுறோம். பூர்ணிமா, ஜலேஜா, சேலஞ்சுக்கு தேவையான ஒரு பொருளை நான் கொண்டு வந்துட்டேன்.
ம்
சாரி, ரெண்டு பொருளை நான் கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து இன்னும் ரெண்டு மூணு பொருள்கள் வந்து கொண்டிருக்கிறது. Come on come on come on come on come on.
ஐயோ, இங்கிலீஷ் பேசிக்க கூடாது.
This is white rice. This is curd. This is salt. இப்போ என்ன பண்ண போறோம்னா, இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நாங்க வந்து நக்கி சாப்பிட போறோம். ஓகேவா? ஓகே, அடுத்து வந்து பிரைஸ் என்ன வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா
Three fifty Dairy Milk.
three fifty Dairy Milk, three fifty R S Dairy Milk.
Yes.
Okay, எப்படி நான் தான் வின் பண்ண போறேன். ரைஸ், ஒயிட் ரைஸ் போடு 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 போடு, பசிக்குது போடு.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஐயா சோறு வந்துடுச்சு, சோறு வந்து.
இப்போவே எச்சி ஊறுகிறது. ஒயிட் ரைஸ் என்னடா எச்சி ஊறுதுன்னு கேட்கலாம். ஏன்னா நான் வந்து மிருகமாவே மிருகமாவே மாறிட்டேன்னு சொல்லலாம்.
அதுக்கு சல்லு ஊத்தணும். ஏடா இவன் ஒருத்தன் தான்
நீங்க நினைக்கலாம் ஏதோ இவன் ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான். நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவர் நிக்கில் அவர்களும் ஜோக்கர் தான்.
பழக்கமே வரமாட்டேங்குது இல்லை உனக்கு.
எடுத்துறாரு. இரு.
காலையில அப்படிதான் சாப்பாட்டுக்கு கரண்டி கொண்டு வரல, கொஞ்சோண்டு தயிர், இவ்வளவு சாப்பாட்டுக்கு இவ்வளவு தயிர். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஜெயிச்சிருவாளோ?
எண்ணி
நான் தான் ஜெயிக்க போறேன்,
இல்ல, எண்ணி
நான் தான் ஜெயிக்க போறேன். என் கண்ணை பார்த்து பேசு, நான் தான் ஜெயிக்க போறேன். என் பார்வையிலேயே தெரியுதா, உன்னை தோக்கடிக்க பிறந்தவன் தான் நானு.
இல்ல, எனக்கு போதும்.
எனது வெறும் தண்ணியாவே இருக்குது, இதுல வெறும் தயிராவே இருக்குது.
நான் சாப்பிடல,
பொய்யே.
நான் சாப்பிடலன்னு சொன்னேன். என் வாயில பாரு.
தின்னுட்டுக்கிற.
சாப்பாடு எதுல விழுகுது, ஒன்றுல விழுகுது பாரு. பிடிச்சிக்கா.
ஏன் வாய் வச்ச மாதிரி தான் இருக்குது.
நான் எந்த வாயை வச்சேன்?
எனக்கு சிரிப்பு வருது.
பண்ணிக்கலாமா? ம் ஒன் டூ த்ரீ. சாப்பாடு தட்டியே கழுவிட்டேன். முன்னூத்தம்பது ரூபா டைரி மில்க் எனக்கே. எப்ப வாங்கி தர்ற,
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி கொடுத்துருவான். காக்காவலி மாதிரி இருக்குது, அதுவும் அண்டங்காக்கா வலிப்பு.
எப்ப வாங்கி தர்ற?
காசுல
மக்கள் பார்க்கறாங்க, மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு. மக்கள் வந்து நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நீங்க எனக்கு வாங்கி தரலாமா கூடாதா அப்படின்ட்டு.
சப்போர்ட் இல்ல.
யார் winner? Winner winner chicken dinner, winner winner chicken dinner.
நான் தான் நான் தான்
என்னத்துக்கு
நான் தான்.
ஏமாத்தாத போயிரு. நான் தான் வின் பண்ணியிருக்கிறேன். பாருங்க மக்களே, தட்டை கிளீன் ஆயிடுச்சு. நான் தான் சாப்பாட்டோட வின்னர். சேலஞ்ச் இந்த இந்த சேலஞ்சில் போய் சொல்லு போ.
என்ன சொல்லணும்?
இந்த சேலஞ்சோட வின்னர் நான் சொல்லு.
இந்த சேலஞ்சோட வின்னர் நான் தான்.
இந்த சேலஞ்சோட வின்னர்
நான் தான்.
கேப்டன் கோப்ஸ், அதாவது நான் தான்.
இல்ல இல்ல, பூர்ணிமா நான் தான்.
நானு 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 நானே.
நானு நானு நானு.
Bye bye.
நம்ம சே- ஏ நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
இன்னும் இந்த மாதிரியான எந்த விதமான சேலஞ்சா இருந்தாலும் நாங்க பண்ண ரெடி. சொல்ல நீங்க தயாரா? சொல்லுங்க, கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் எந்த விதமான சொல்லு
என்னென்ன வீடியோ போடலன்னு சொல்லுங்க, போட்டுடலாம்.
சேலஞ்ச் வீடியோ, எந்த சேலஞ்ச் வீடியோ வந்தாலும் பரவாயில்ல, சொல்லுங்க, நாங்க செஞ்சிடறோம். எப்படி நான் தான் வின் பண்ண போறேன்னு ஸ்டார்டிங்லேயே சொன்னேன்னா நான் தான் வின்னர்.
நானு அவன் இல்ல. பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
And then until then the challenger Gopinath.
Purnima.
Boom boom boom.